ஆண்டவர் நம்முடைய உழைப்பின் முயற்சியை ஆசீர்வதிக்க வேண்டும். மற்ற வேலை இருந்தால் நல்ல ஊதியம் கிடைக்க வேண்டும். எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்கணும். நாம் மகிழ்ச்சியா இருப்பது மட்டுமல்ல, மற்றவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும். இந்த பிள்ளைங்கெல்லாம் எப்படி அப்பா அம்மா மகிழ்ச்சிப்படுத்த முடியும்? எப்படி அவங்கள சந்தோஷமா வச்சிருப்பீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஆ? அவங்க சொல்றதை கேட்கணும். தம்பி அழகா சொல்றான், அவங்களுக்கு கீழ்ப்படியணும். முக்கியமா இந்த சமயத்துல அவங்க உங்ககிட்ட சொல்றது, தம்பி ஒழுங்கா படிடா, எப்ப பார்த்தாலும் விளையாடிக்கிட்டே இருக்காதடா, அதுதானே சொல்றாங்க. ஆமா? உண்மையாவே அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அருளிலே வளர வேண்டும், உடலிலே வளர வேண்டும், ஞானத்திலே வளர வேண்டும். கீழ்ப்படிவீங்களா? கீழ்ப்படிய வேண்டும்.